எல்லார்கிட்டையும் என்னுடைய பகிரங்கமான மன்னிப்பை முதலில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த அப்பாலஜிஸ் கேட்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்குது. ஏன்னா உயிரோடு இருக்கிற ஒருவரை இறந்து விட்டார் என்று சொல்வது மிகப்பெரிய குற்றம் அல்லவா? அதை கேட்பவர் பார்ப்பவர் நம்பிவிட்டால், அது அவருக்கே தெரிய வந்தால் மனநிலை எப்படி இருக்கும்? சில நேரங்களில் அந்த செய்தித்தாள்களில் யாரோ ஒருவருக்கு அஞ்சலி செய்தி போட்டிருப்பாங்க. துரதிருஷ்டவசமாக அந்த பெயர் இருக்கு பாருங்க, அவருடைய பெயர், மறைந்த அந்த நபருடைய பெயர் நம்முடைய உறவினர்கள் பெயராக இருந்தாலே, அல்லது நாம் நன்கு அறிந்த ஒரு பெயராக இருந்தாலோ, அல்லது நம்மோடு பணியாற்றும் நபர்கள் ஒருவர் பெயர் அப்படி இருந்தாலோ, அல்லது பெயர் அந்த சாடையில் இருந்தாலோ, நமக்கு இதயம் ஒரு கணம் திக்கென்று அடிக்கும். பிறகு அதை மறப்பதற்கு சில நிமிடங்கள் ஆகலாம். அதே போல யாரோ ஒரு நபர் இருக்கிறார், அவர் இறந்ததாக ஒரு செய்தி நமக்கு வருகிறது, அதை நம்பி நாமும் சொல்லிவிட்டோமே என்று மிகுந்த மன வருத்தம் அடைகிறது. நான் நன்றாக நம்பக்கூடிய ஒரு செய்தி ஊடகத்தில் தவறாக இடம்பெற்றிருந்ததால் நான் நம்பி அதை சொல்லிவிட்டேன். அவர் இறந்து போனார் என்ற செய்தியை அழுத்துவதற்காக அல்ல, அவருடைய மருமகள் நல்லவள் என்பதற்காக. எனவே அந்த பதிவை நான் நீக்கிவிட்டேன். உடனடியாக இப்போது 90 வயதை கடந்து வாழக்கூடிய அந்த அம்மா இன்னும் பரிபூரண ஆயுளோடு இன்னும் நீண்ட நீண்ட காலம் அவள் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். எம்என் ராஜம் அம்மாவுடைய மருமகள் அன்பினாலே அவர்கள் திளைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் அவர்கள் இன்னும் 100 ஆண்டுகளையும் கடந்து அவர்கள் வாழ வேண்டும். முழுமையான ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அந்த தாய்க்கு இறைவன் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நேர்ந்து விட்ட தவறை மீண்டும் நினைவுபடுத்தி எல்லோரும் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.